அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ரீசெண்டா சேனல்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். நாம் பிறரிடம் எனக்காக துவா செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாமா, இதுக்கு நம்மளுடைய மார்க்கத்துல அனுமதி உண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்ஷால்லா அதை பார்க்காதவங்க அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றோம், இன்ஷால்லா பாருங்க. இப்போ அந்த சந்தேகத்திற்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து நமக்கு நமக்கு ஏற்படக்கூடிய இன்னொரு சந்தேகம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இப்போ நமக்காக மத்தவங்க கிட்ட துவா செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றது நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல நமக்கு உண்டான சந்தேகம் என்ன ஏற்படுதுன்னாக்கா, இப்போ கபராளிகள் நமக்காக துவா செய்வார்கள் அப்படின்ட்டு மௌத்தானவங்க கிட்ட அல்லாஹ்விடம் பரிந்துரைக்கும்படி கூறுவது சரியா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு உள்ளது. இதற்குண்டான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ உயிர் உள்ளவர் தன்னை போன்றே உயிருடன் இருக்கக்கூடிய இன்னொரு நபர்கிட்ட தனக்காக பிரார்த்தனை செய்யுமாறு சொல்றதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா உயிர் உள்ளவர் இறந்து போனவங்க கிட்ட இந்த மாதிரியான கோரிக்கை வைப்பதுதான் இணை வைப்பாகும். நம்ம உயிரோடு உள்ளவங்க கிட்ட பேசும் பொழுது அவங்க நம்ம வந்து ஒரு சாதாரணமாக மனிதனாக தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா இறந்து போனவர்களிடம் பேசும் பொழுது அவருக்கு வந்து இறைவனுடைய தன்மைகள் இருப்பதாக நம்ம நினைச்சுக்கிறோம். சத்தம் இல்லாம நம்மளுடைய மனசுக்குள்ள கேட்கப்படும் துவாக்களை வந்து அல்லாஹ்வால் மட்டும்தான் அறிய முடியும். நம்ம எந்த மொழியில கேட்டாலும் அதை இறைவனால் மட்டும்தான் புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரே நேரத்தில் எத்தனை பேர் அழைச்சாலும் அனைவருடைய பிரார்த்தனையுமே அவனால மட்டும்தான் பிரித்து அறிய முடியும். இந்த தன்மை மனிதர்களுக்கு சுத்தமா கிடையவே கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இறந்து போனவங்க கிட்ட கோரிக்கை வைப்பவர்கள் இந்த மாதிரியான தன்மைகளை இறந்து போனவங்களுக்கு இருப்பதாக நினைச்சுக்கிறாங்க. சோ அதனாலதான் அல்லாஹ்விடம் எப்படி கேட்பாங்களோ அதே போன்று இறந்து போனவங்க கிட்டையும் கேட்கிறாங்க. இதுதான் இணை வைப்பாகும். இப்போ மனிதன் மரணிச்ச பின்பு இந்த உலகத்தோடு தொடர்புல இருப்பதாகவும் இந்த உலகத்துல நடக்கிறத பார்த்து கொண்டிருப்பதாகவும் மரணித்தவர் நல்லடியாராக இருந்தாங்கனாக்கா அவங்க நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுவாங்க என்றும் மார்க்கம் அறியாத சிலர் நம்புறாங்க. இந்த நம்பிக்கையோட காரணத்தினாலதான் தர்கா வழிபாடுகள்லாம் நடத்துறாங்க. மரணித்தவர் மகானாக இருந்தாலும் இவ்வுலகத்துல என்ன நடக்கிறது என்ற அறிவு கூட அவர்களுக்கு இருக்காது என்று திருக்குரான் கூறுகின்றது. அதாவது அல்லாஹ் தஆலா திருக்குரான்ல இந்த வசனத்துல தெளிவா என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, அவர்கள் அனைவரையும் நாம் ஒன்று திரட்டும் நாளில் இணை கற்பிப்பவர்களை நோக்கி நீங்களும் உங்கள் தெய்வங்களும் உங்கள் இடத்திலேயே நில்லுங்கள் என்று கூறுவோம். அப்பொழுது அவர்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்துவோம். நீங்கள் எங்களை வணங்கவே இல்லை என்று அவர்களின் தெய்வங்கள் கூறுவார்கள். எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே அல்லாஹ்வே போதுமான சாட்சியாளன், நீங்கள் எங்களை வணங்கியதை அறியாது இருந்தோம் என்று கூறுவார்கள். மரணித்தவர்களை இறை நேசர்கள் என்று கருதி அவர்களை வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த வசனம் ஒரு மரண அடியாக அமைந்திருக்கிறது. மகான்கள் நமக்கு உதவுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் வணங்கியதும் பிரார்த்தனை செய்ததும் காணிக்கை செலுத்தியதும் இன்னும் இவங்க செஞ்ச எந்த ஒரு வணக்கமுமே அந்த மகான்களுக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. நீங்கள் எங்களை வணங்கவே இல்லை. ஒருவேளை நீங்கள் எங்களை வணங்கி இருந்தால் அது எப்படி எங்களுக்கு தெரியும்? எனவே நீங்கள் எங்களை வணங்கியது எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த இறை நேசர்கள் எல்லாமே மறுத்து விடுவார்கள். நம்ம வணங்கியதும் நம்ம பிரார்த்தனை செய்ததுமே அவங்களுக்கு தெரியாத பட்சத்துல அவங்களால நம்மளுக்கு எப்படி உதவ முடியும் அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னாக்கா நிச்சயமாக யாருமே இறந்தவர்களை வணங்க மாட்டாங்க. மேலும் அல்லாஹ் துஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல இது சம்பந்தமாக நம்மளை எச்சரிச்சிருக்கான். திருக்குர்ஆன் பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் துஆலா சொல்றான், அல்லாஹ்வை அன்றி யாரை அழைக்கிறார்களோ அவர்கள் எதையும் படைக்க மாட்டார்கள், அவர்களே படைக்கப்படுகின்றனர். அவர்கள் இறந்தவர்கள், உயிருடன் இருப்போர் அல்லர். எப்போது உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் துஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் ஐந்து மற்றும் ஆறாவது வசனத்துல என்ன சொல்றான்னா, கியாமத் நாள் வரை தமக்கு பதில் தராத அல்லாஹ் அல்லாதோரை அழைப்பவரை விட மிகவும் வழிகெட்டவர் யார்? அவர்களோ தம்மை அழைப்பது பற்றி அறியாது உள்ளனர். மக்கள் ஒன்று திரட்டப்படும் போது அவர்கள் இவர்களுக்கு பகைவர்களாக ஆவார்கள். இவர்கள் தம்மை வணங்கியதை மறுப்பார்கள். இப்போ இந்த வசனத்தை நம்ம பல முறை வாசிச்சு பார்த்தோம்னாக்கா என்ன ஒரு விஷயம் நம்ம விளங்கிக் கொள்ள முடியும்னா, கியாமத் நாள் வரை அழைத்தாலும் அவர்கள் பதிலளிக்க மாட்டார்கள் என்று இதில் கூறப்பட்டுள்ளது. கியாமத் நாள் வரை அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். அதனால ஆழ்ந்த உறக்கத்துல அவங்க இருப்பதனால அவங்களால நம்ம அழைச்சோம் அப்படின்னாக்கா அவங்களால எந்த ஒரு பதிலும் தர முடியாது என்பதையும் அவங்களால நமக்கு உதவ முடியாது என்பதையும் நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். மேலும் மேற்கண்ட குர்ஆன் வசனத்திலிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம ரொம்பவுமே அச்சப்படணும் அப்படின்னாக்கா, அவங்க நம்ம யாரை நம்ம வணங்குறோமோ அவங்களே என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னாக்கா, அவங்க எங்களை வணங்கவே இல்லை, அவர்கள் எங்களை வணங்கி இருந்தாங்க அப்படின்னாக்கா அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கைவிரித்து விடுவார்கள் என்பதையும் இந்த வசனத்திலிருந்து நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். சோ இறந்தவர்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த மாதிரி நமக்கு எச்சரிச்சு காட்டியிருக்காங்க போது அல்லாஹ் சொல்வதை நம்புறதா இல்ல மார்க்கத்தை அறியாத மூடர்கள் நம்மளுக்கு சொல்லக்கூடிய கட்டுக்கதைகளா நம்ம நம்புறதா அப்படிங்கறத நம்ம இந்த இடத்துல ரொம்பவே நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டும். இன்னும் சிலர் சொல்லுவாங்க, நபிமார்கள், இறை நேசர்கள், மகான்கள் இவங்களுக்கு எல்லாமே இந்த உலகத்துல நடக்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரியான சில நம்பிக்கை உடையவங்களும் இருக்காங்க. மனிதர்கள்ல ரொம்பவுமே சிறந்தவர்களும் அல்லாஹுடைய நல்லடியார்களில் முதல் நிலையில இருக்கிறவங்களும் நபிமார்களே. நபிமார்கள் இந்த உலகத்துல வாழும் பொழுது அவர்களை பின்பற்றி மக்களில் அதிகமானவர்கள் நபிமார்களின் மரணத்திற்கு பின்பு வழிகெட்டு போறாங்க. நபிமார்களையே கடவுளாக ஆக்கி கொள்றாங்க. ஆனா தமது சமுதாயம் வழிகெட்டு போனதும் மரணித்த நபிமார்களுக்கு தெரியாதுங்கிறது அல்லாஹ் இந்த வசனத்துல நமக்கு தெளிவாவே காட்டியிருக்கிறான். அல்லாஹ் தஆலா இந்த திருக்குர்ஆன்ல இந்த வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, தூதர்களை அல்லாஹ் ஒன்று திரட்டும் நாளில் உங்களுக்கு என்ன பதில் அளிக்கப்பட்டது என்று கேட்பான். எங்களுக்கு இது பற்றி எந்த அறிவும் இல்லை, நீயே மறைவானவற்றை அறிபவன் என்று அவர்கள் கூறுவார்கள். இந்த வசனத்திலிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா, உங்கள் பிரச்சாரத்தை மக்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டனன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கும் பொழுது அதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அல்லாஹ்வாகிய உனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு நபிமார்கள் சொல்லிடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னாக்கா, ஆன்மாக்கள்ல உலகில் நபிமார்கள் உயிரோடு இருந்தா கூட இந்த உலகத்துல என்ன நடக்கிறது அப்படிங்கிறதும், தம்முடைய கொள்கையை எப்படி அவங்க ஏற்றுக்கொண்டாங்களா இல்லையா, அவங்க எப்படி அவங்க தலைக்கீழாக புரட்டியவர்கள் யார் என்ற விபரத்தையும் அவர்களால் அறிய முடியல. சோ இந்த மாதிரியான உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்களால எதையுமே கணிச்சு சொல்ல முடியல. அப்படிங்கும் பொழுது நபிமார்களின் நிலையே இது என்றால் அவர்களை விட தகுதியில குறைந்த சாதாரணமான நல்லடியார்களுக்கு இந்த உலகத்துல நடக்கிறது எப்படி தெரியும்? அவர்கள் எப்படி நம்முடைய துவாக்களை அறிவார்கள்? எப்படி உதவுவார்கள்? குர்ஆன் மீது நம்பிக்கை உள்ள யாரும் இப்படி கருத மாட்டார்கள். மேலும் மரணிச்சவங்களால நம்ம என்ன சொன்னாலும் அவங்களால செவி உற முடியாது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல நமக்கு தெளிவாவே சொல்லி காட்டியிருக்கான். இந்த உலகத்துல மரணிச்சவங்க பேசிக்கொள்வதை மரணித்தவர்களால் செவி உற முடியாது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல இந்த வசனத்துல என்ன சொல்றான்னா, நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் செவியுற மாட்டார்கள், செவியேற்றார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் உங்களுக்கு பதில் தர மாட்டார்கள். கியாமத் நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள். நன்கறிந்தவனை போல் உமக்கு எவரும் அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். சோ இந்த ஒரு குர்ஆன் வசனத்திலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, மரணித்தவர்களால நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு அது கேட்கவும் கேட்காது, அவங்களால நமக்கு எந்த ஒரு உதவியுமே செய்ய முடியாதுங்கிறதையும் இந்த வசனத்துல திரும்பவும் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டியிருக்கான். மேலும் இறந்தவர்கள் செவி உற முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம என்ன போல உனக்கு யாருமே எந்த ஒரு விஷயத்தையுமே அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். மரணிச்சவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து அல்லாஹுக்கு மட்டும்தான் அறிஞ்ச ஒரு உண்மையான ஒரு விஷயமாக இருக்குது. ஆன்மாக்கள் உலகில் என்ன நடக்கிறது என்பதை எந்த மனிதரும் அறிய முடியாது. மேலும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல நபிக்கே எச்சரிக்கை கொடுத்துள்ளான் அப்படிங்கறத இந்த வசனம் நமக்கு தெரியப்படுத்துது. நீ இறந்தோரை செவியுறச் செய்ய முடியாது, செவிடர்கள் பின்வாங்கி ஓடினால் அழைப்பை அவர்களுக்கு செவியேற்க செய்ய உம்மால் முடியாதுன்னும், மேலும் நபியே இறந்தவர்களை உம்மால் கேட்கச் செய்ய முடியாது, நபியே மண்ணறைகளில் இருப்பவர்களை உம்மால் செவியேற்க செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல இந்த எச்சரிக்கைகளை நபிமார்களுக்கே நபிக்கே கொடுத்திருக்கான். அப்படிங்கும் பொழுது அப்ப இதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். அப்போ சாதாரணமான மனிதர்களாகிய நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை எப்படி இறந்தவர்களால செவியேற்க முடியும்? அவங்களால கேட்கவே முடியலங்கும் போது அவங்களால நம்மளுடைய துவாக்களை எப்படி கபூல் செய்ய முடியும்? நம்மளுடைய நமக்கு எப்படி அவங்களால உதவ முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சோ இந்த மாதிரியான பல இடங்கள்ல அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நமக்கு தெளிவாவே சொல்லியிருக்கான். அப்படிங்கும் பொழுது அல்லாஹ்வே நம்மளுக்கு குர்ஆன்ல இவ்வளவு எச்சரிச்சிருக்காங்க போது இதையும் நம்ம ஏற்க மறுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு ஒரு அறிவில்லாதவங்களாக ஒரு மூடர்களாக வாழ்றோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மரணித்தவங்களுக்கு இந்த உலகத்துல எந்த தொடர்புமே இருக்காது அப்படிங்கறது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு பல இடத்துல நமக்கு வந்து தெளிவுபடுத்தி காட்டியிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு மரணித்தவர்களிடம் சென்று துஆ செய்வதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். நம்மளுடைய துஆக்களை ஏற்கக்கூடியவன், நம்மளுடைய துஆக்களை கபூல் செய்யும் வல்லமை பெற்ற ஒரே ஒருவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொண்டு அல்லாஹ்விடம் மட்டுமே நம்ம துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.